نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله عز وجل في فرقانه الحميد: الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்த மாபெரும் ஒரு கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை ஒரு உயர்ந்த மகான்களை பார்க்கக்கூடிய, அவர்களுடைய காலத்தில் வாழக்கூடிய, அவர்களுடைய சொஹபத்தில் இருக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கினான். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ வலிமார்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். நாம் நினைச்ச நேரத்துக்கு அவங்கள நெருங்க முடியாது. அவர்கள் உயர்ந்த மகாமில் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம் அவர்களுடைய முரீதுகளாக இருப்போம், அவர்களுடைய முஹிப்பீன்களாக இருப்போம். ஆனால் ஒரு பயானுக்கோ ஒரு மஜ்லிஸ்க்கோ வந்தால் தான் அவர்களை நாம் பார்க்க முடியும். அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான சபைகளில் தான் பார்க்க முடியும். அதை தாண்டி அவர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படி பரிசுத்தமாக இருந்துச்சு, அதை நம்மளால் பார்க்க முடியாது. அதை நம்மளால் அவ்வளோ லேசாக போக முடியாது. அவர்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது. அவர்களுடைய குலஃபாக்கள் இருப்பார்கள், அவர்களுடைய முஅத்தகதீன்கள் நெருக்கமானவர்கள் சுற்றி இருப்பார்கள். அவங்க ஏதாவது சொன்னாதான் நாம் கேட்க முடியும். எல்லா மகான்களுடைய நிலை இப்படி. ஆனால் உண்மையிலேயே நம்முடைய சாச்சா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். ஒரு ஒரு சிந்தனையில் நாம் வைத்து பார்க்கும் பொழுது ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு உஸ்தாதாக இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அத்தனை பேரையும் அவர்களுடைய முரீதீன்களாக அவர்கள் ஆக்கியிருக்க முடியும். சாச்சாவுடைய முரீதுகள் என்று பார்த்தால் கிருஷ்ணாம்பேட்டை தாண்டி இன்று உலக அளவில் அவர்களுடைய மாணவர்களாக இருக்கிற எல்லாமே அவர்கள் முரீதுகளாக ஆக வேண்டியவர்கள். ஆனால் அப்படி முரீதாக எல்லோரும் ஆகியிருந்தால், குலஃபாக்கள் பெருகியிருந்தால், நாலாவது தலைமுறை பிள்ளை கூட அவர்கள்ட்ட சர்வசாதாரணமாக உட்கார முடியாது. கடைசி காலம் வரை அவர்களிடம் ஓதின சின்ன பிள்ளைகளிலிருந்து எல்லாமே சாச்சாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அறியக்கூடிய அளவிற்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எளிய ஒரு இறைநேசராக அவர்கள் வாழ்ந்தார்கள் சொன்னால், அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ விதத்திலே எத்தனையோ விஷயங்கள் உயர்வை கொடுப்பதற்காக இஃப்தியாரை கொடுத்தான். உஹது மலையை தங்கமாக மாற்றி தருகிறேன்னு சொன்னா வேணாம் யா அல்லாஹ் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி எத்தனையோ உயர்வுகளை நபிக்கு அல்லாஹ் கொடுத்தால் அல் நபி அவர்கள் அதை வேணான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சாச்சாவுக்கும் அல்லாஹ் ஷேகுமார்களுடைய அந்தஸ்தை அதை போன்ற ஒரு உயர்ந்த வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான்.
ஆனால் சாச்சா இல்லை ரப்பே, என்னுடைய மாணவர்கள் என்னிடம் லேசான முறையில் வர வேண்டும், என் கூட அவர்கள் இருக்கணும், என்னிடம் எல்லா நேரத்திலும் அவர்கள் கூட இருந்து என்னை பார்க்கணும் என்று அவர்கள் விரும்பியதால், அவங்க ஆசைப்பட்டதுனால அல்லாஹு தாலா இப்படி ஒரு ரொம்ப சிம்பிளான ரொம்ப எளிமையான, யார் எந்த நேரத்தில் வீட்டை போய் கதவை தட்டினாலும் உள்ள உட்காந்துட முடியும், சாச்சா கிட்ட மணிக்கணக்கில் பேச முடியும், அவர்களுடைய அங்க அசைவுகளை நடை உடை பாவனங்களை பார்க்க முடியும் என்ற அளவிற்கு அவர்கள் தங்களுடைய அந்தஸ்தை பாவிகளாகிய நமக்காக தாழ்த்தி கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலே நாம பாக்கியவான்கள். கடைசி காலம் வரை அவர்கள்ட்ட ஒவ்வொரு நாளும் சாச்சா கஹப் சூரா இங்கே ஓதுவாங்க. கடைசி காலகட்டத்தில் அவங்களால தொடர்ந்து வீட்டில் இங்கே ஓத முடியல, பள்ளிக்கே வர முடியாத நிலையில் கூட ஆறு ஏழு சின்ன பிள்ளைங்க, அந்த ஃபோட்டோ கூட கை வச்சிருக்கிறேன், அந்த சின்ன பிள்ளைகள் உட்கார்ந்து கஹப் சூராவை ஓதுவார்கள். இது ஒரு பெரிய ஷேகாக இருந்தால் அவங்கள்ட்ட நெருங்க முடியுமா? அவங்க பக்கத்தில் போக முடியுமா? அவங்கள்ட்ட லேசாக உட்கார முடியுமா? எப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த மொஹல்லா மக்களுக்கு சாச்சா கொடுத்துட்டாங்க. ஒரு வலியோடு ஷேக் பிலால் ஷா சர்க்கார் கிப்லா அவர்கள் சொல்வார்கள், மன் ஜலச இந்தல் ஆலிமி சாஅத்தைனி வ சமிஅ மின்ஹு கலிமத்தைனி, யார் ஒரு ஆலிமிடம் இரண்டு நிமிட வினாடிகள் உட்கார்ந்து விட்டாரோ, அவரிடமிருந்து இரண்டு பேச்சுக்களை கேட்டு விட்டாரோ, வ மஷாமாஹு ஹுதுவத்தைனி, இரண்டு அடிகள் யார் அவங்களோடு ஸ்டெப் எடுத்து நடந்து விட்டார்களோ, வ அகலமாஹு லுகுமத்தைனி, இரண்டு கவலங்கள் யார் அவர்களோடு இருந்து உண்டு உணவை சாப்பிட்டு விட்டார்களோ, ஆதாஹுல்லாஹு ஜன்னத்தைனி, அல்லாஹ் அவர்களுக்கு இரண்டு சொர்க்கத்தை கொடுப்பான். குல்லு ஜன்னத்தை மிஸ்ல துனியா மர்ரத்தைனி, இந்த உலகத்தை போல் ஒவ்வொரு சொர்க்கமும் இரண்டு மடங்கு இருக்கும். ஒரு சாதாரண ஆலிமோடு உட்கார்ந்து உணவருந்துதல், நிற்குதல், பேசுதல், அவர்கள் பேச்சை கேட்கறதுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்துன்னு சொன்னா, வலிமார்களோடு உட்கார்தல் எவ்வளோ பெரிய பாக்கியம். அது எல்லா இறைநேசர்களோடும் நாம் இருக்க முடியாது. அதற்கு அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டான். சாச்சாவோடு உட்காரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்ம செய்த பெரும் பாக்கியங்களில் ஆக உயர்ந்தது என்று சொன்னால் அவங்களோடு உட்கார்ந்து நம்ம காஃப் சூரா ஓதுனது, அவர்களோடு உட்கார்ந்து அந்த ஹவுஸ் நாயகத்துடைய விளக்கத்தை அவர்கள் சொல்லும் பொழுது கேட்பது, ஹவுஸ் நாயகம் உன்னதமான உயர்வான பெரும் பெரும் வார்த்தைகளை கருத்துக்களை சொல்லியிருப்பார்கள். அதில் உலமாக்கல் எவ்வளோ சின்ன ஆலிமாக இருந்தாலும் அவங்கள அதை விளக்க சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்போம் கொள்வோம். ஆனால் கடைசியில் சாச்சா சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை உள்ளத்தை உழுக்குவதை போல் அதுக்கு முன்னால் எத்தனை உலமாக்கள் பேசினாலும் அந்த உள்ளத்தில் அந்த சிந்தனை வராது, அந்த தக்குவா வராது. எல்லாம் முடிச்சுட்டு சொல்லுவாங்க, ஏப்பா ஐந்து நேரம் சரியா இருக்கணும்பா, கரெக்டாக இருக்கணும்பா, நீங்கள் எங்கே போனாலும் தக்குவாவோடு இருக்கணும்பா, நல்லவர்களுடைய சொஹபத்தில் இருக்கணும், அப்போதான் நீங்கள் நல்லவர்களுடைய ஜாப்தாரில் சேருவீங்க, கெட்டவர்கள் சொஹபத்தில் இருந்தீங்கன்னா கெட்டவர்கள ஜாப்தாரில் சேர்ந்துருவீங்க. இந்த வார்த்தைகளை தான் திரும்ப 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 சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு மஜ்லிஸில் கேட்கும் பொழுதும் ஜாதத்ஹும் ஈமானா, நம்முடைய ஈமான் உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த உணர்வு நம்மள ஏற்பட்டுச்சு. கௌசு நாயகத்தை படித்தவர்கள் மட்டுமல்ல, கௌசு நாயகம் வாழ்க்கை சொல்லிக் கொடுத்தவர்கள் மட்டுமல்ல, கௌசு நாயகமாகவே வாழ்ந்தார்கள். எப்படி கௌசு நாயகத்துடைய மகனார் அவ்வளோ உயர்ந்த ஞான கருத்துக்களை சொன்னார்கள், மக்கள் உள்ளத்தில் அவர்கள் ஒரு ஆட்ட அசைவும் கிடையில. ஆனால் கௌசு நாயகம் வந்து தன் பூனையை பற்றி சொன்னார்கள். பூனை இப்படி செஞ்சிச்சு அப்படி செஞ்சிச்சுன்னு சொன்ன உடனே எத்தனையோ சவப்பெட்டிகளில் ஜனாசாவை அடக்க வேண்டியது வந்து விட்டது. அந்த ஹால், அந்த ஹாலை உடையவர்களாக சாச்சா இருந்தார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள், ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாலும் அது நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தியது, தக்வாவை அதிகப்படுத்தியது. சாச்சா சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. சாச்சா இங்கே இருக்கு. அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் சந்திலிருந்து வெளியே வந்து சாச்சாவை பார்த்தால் ஒரு ஈமான் வரும். சாச்சா இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, அவங்க கூட நம்ம மஜ்லிஸ்க்கு போகணும், அவங்கக்கிட்ட நம்ம காப்சுரா ஓத போகணும், சாச்சாவை ஞாயிற்றுக்கிழமை யாசின் ஓதுவாங்க, அவங்கள்ட்ட போய் முசாஃபா செய்யணும். இந்த சிந்தனை வந்துகிட்டு இருக்கும் பாருங்க. வாரம் ஒரு ஒரு நாள் போகுது, ஒரு ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி, வாரத்தில் மூணு நாள் சாச்சாவுடைய நிகழ்வு. மகரிப் தொழுவு வந்தால் சாச்சாவை பார்க்கலாம். இந்த சாச்சாவை பார்க்கணுன்ற உணர்வு வந்தாலும் கூட அந்த உணர்வும் நமக்கு ஈமானை தந்தது. ஆனால் சாச்சாவுடைய மறைவுக்கு பிறகு நாம அதே உணர்வு இருக்குதா? ஏன் அந்த உணர்வு இல்லை? ஏன் நம்முடைய ஈமான் குறைஞ்சா மாதிரி இருக்கே? ஏன் நம்மில் அந்த தக்குவாவும் பேணுதலும் இல்லையே என்று உணர்ந்தால் அது சாச்சாவுடைய மறைவு என்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது. எனவே அந்த மகான்கள், மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவர்களை பார்ப்பது, அவர்களிடம் பேசுவது, இதையெல்லாம் ஹதீஸ்ல தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் அதை வாழ்க்கையாகவே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். வலிமார்களாக வாழ்வது ஒரு உன்னத அந்தஸ்து என்று சொன்னால் அந்த வலிமார்கள் கூடவே இருந்து வாழ்வதற்கு அதற்கும் தனி அந்தஸ்து தான் இருக்கிறது. அந்த வகையிலே நாம் அனைவரும் பாக்கியசாலிகள். அவர்களுடைய அந்த சொஹபத்தில் வாழக்கூடிய அவர்களுடைய ஒவ்வொரு அவர்களுடைய ஒவ்வொரு செயலிலும் பெருமானாரையும் கௌசுநாயகத்தையும் இறை நேசர்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். சாச்சாவோடு இருந்துட்டு எந்த கிதாபை திறந்தாலும், சாச்சாவோடு இருந்து கொண்டு நாம் எந்த குரானுடைய வசனத்தை எடுத்தாலும் அங்கே சாச்சா தான் முன்னாடி நிற்கிறாங்க. அவர்களுடைய திரு தோற்றத்தை தவிர நாம் வேறு எந்த தோற்றத்தையும் அந்த வகையில் பார்க்கல. ஷேகுமார்கள் வாழ்ந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு ஒரு வருத்தம் எப்பவுமே இருக்கும். நம்ம ஷேகு நாயகத்துடைய சர்க்காருடைய முரீதா இருக்கும், ஃபைசு நாயகத்துடைய முரீத். ஆனால் அவர்கள் நான் வாழக்கூடிய காலத்தை நாம் சின்ன பிள்ளையா இருந்தோமே, நாம் சிறிய வயதில் இருந்தோமே, அவர்கள்ட்ட ஞானத்தை பெற முடியலையே, அவர்களுடைய சொஹபத்தில் இருக்க முடியலையே, அவங்க கிட்ட பல காலங்கள் இருக்க முடியலையே என்ற ஒரு சிந்தனை இருக்கும். ஆனால் நமக்கு ஷேகை முரப்பியாக இருந்து சாச்சா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் ஃபைசு நாயகத்துடைய சொஹபத்தில் பன்னிரெண்டு வயதிலிருந்து அவங்க கூட இருக்கிறேன்ப்பா, அந்த சொஹபத்து தான் என்னை பாபந்தியாக தொழுகையிலும் சரி ஷரியத்திலும் சரி இந்த பேணுதலை கொடுத்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சிந்தனை வருத்தம் வரும் பொழுதெல்லாம் சாச்சா கூட இருந்தோமே, அப்போ அவங்க எப்படி பேசினாங்க, அவர்கள் எப்படி தலையை குனிந்து கொண்டு நடந்தார்கள், அவர்கள் எப்படி சின்ன பிள்ளைங்களை கூட நீ எனக்காக துவா செய்ப்பான்னு சொன்னாங்க, அந்த சிந்தனைகள் கண்கள் வரும்போது இப்படி தான் நம்ம ஷேக் வாழ்ந்திருப்பாங்க, அப்ப அந்த ஷேഖே முரப்பியோட நாம கூட இருந்திருக்கிறோமே, இது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்ற ஒரு அமைதியை தருதுன்னு சொன்னா அது சாச்சாவுடைய சொஹபத் தான். எனவே இந்த சொஹபத் அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் நாமும் ஒரு அங்கமாக இருந்திருக்கிறோம் என்ற இந்த உன்னதமான உயர்வு நம்மோடு நின்றுவிடக்கூடாது. இந்த வரலாற்றை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும், நம் பேர பிள்ளைகளுக்கு சாச்சாவை அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, வலிமார்கள் வாழ்க்கையை ஆறுநூறு வருடம் கழித்து நாம் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறோம், அதை நாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது சாச்சா வாழும் வழியுல்லா நாம் படித்து தெரிந்து கொண்ட இறைநேசர் அல்ல, நாம் கூடவே இருந்து உணர்ந்து பார்த்து கொண்டிருந்த இறைநேசர். எனவே அந்த மகானுடைய அந்த வாழ்க்கை, அவர்களுடைய பணிவை, அவர்களுடைய அந்த அற்புதமான தக்குவாவை, அவர்களுடைய பேணுதலை, ஷரியத்தில் அவர்கள் எந்த அளவு கண்டிப்போடு இருந்தார்களோ அந்த பாபந்தி அல்லாஹு தாலா கோடியில் ஒரு பங்கு அல்லாஹ் நமக்கும் தருவானாக, நம்முடைய சந்ததிகளுக்கு தருவானாக. கியாம நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிக்கு அல்லாஹ் அவர்களுடைய அந்த ஃபைசானை ஜாரியாக்கி அருள்வானாக. குறிப்பாக இந்த மொஹல்லாவில் சாச்சா உழைத்ததே இந்த மொஹல்லாவுக்கு அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்தார்கள், ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். ஒரு ஒன் மேன் ஆர்மின்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மையிலே ஒரு ஒன் மேன் ஆர்மியாக இருந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சமூகத்தை, ஒரு ஒரு மொஹல்லாவை கட்டமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாச்சாவுக்கே சொந்தமான உரித்தான ஒரு புகழ். அந்த அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய அந்த ஃபைசானை நம்மில் ஜாரியாக்கி அருள்வானாக. அவர்களுடைய உண்மை மாணவர்களாக இம்மையிலும் நாளை மறுமையில் அவர்கள் நம்மை சந்தோஷத்தோடு வாரி அணைத்து கட்டி முத்தமிட்டு நீங்கள் என்னுடைய அந்த சேவைகளை எல்லாம் நீங்கள் ஹயாத் ஆக்கினீர்கள் என்று சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.